அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத் வ ஆத்துன் நிசாஅ சதுகாத்திஹின்ன நிஹ்லா. கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் நிகாஹ் மின் சுன்னதி மன் ரஇப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி. எல்லாம் அல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அருளால் இன்று நடக்கவிருக்கக்கூடிய இந்த திருமண சபையில் நாமெல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, மணக்கும் மணவாழ்வு என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை, திருமணம் சம்பந்தமாக மார்க்கம் சொல்லக்கூடிய சில விஷயங்களை இன்று திருமணம் நடக்கக்கூடிய இந்த தம்பதிகளுக்கும், இதற்கு முன்னால் திருமணம் நடந்துவிட்ட சகோதரர்களுக்கும், இனிமேல் திருமணம் நடக்கவிருக்கின்ற அனைவருக்குமே பொதுவான குடும்ப வாழ்வு மணக்க வேண்டும் என்றால் இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த வழிமுறையை நீங்கள் கடைபிடிப்பீர்களேயானால் உங்களுடைய வாழ்வே இந்த உலகத்தில் சொர்க்கமாக அமையும். அதுதான் மார்க்கம் நமக்கு கற்றுத்தரக்கூடியது. பொதுவாக திருமணம் முடிக்கக்கூடியவர்கள்ல இன்றைக்கு நம்ம வாழக்கூடிய காலத்துல உலகத்தினுடைய தேவையை நோக்கி அதிகமாக நம்ம பிரயாணம் பண்ணிடுறோம். மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு உண்டான வாய்ப்புகள் நமக்கு அதிகமாக கிடைக்கல. இதற்கு முந்தைய காலங்கள்லாம் உள்ளூர்லேயே இருந்து உழைக்கக்கூடிய ஒரு உழைப்பு, இன்றைக்கு அனைவருமே வெளிநாடு செல்லக்கூடிய அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, காசு பணம் என்று சொல்லி நம்மளுடைய பெரும்பகுதியை வீணாக்கிட்டோம். அப்ப திருமணம் முடிக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்டா, இதற்கு அப்புறமாவது மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ஏனென்றால் அந்த திருமணம் என்பது அதற்கடுத்து சந்ததிகள் இருக்கிறது. அந்த சந்ததிகள் நல்ல சாலிகான குழந்தைகளாக மார்க்கத்தினுடைய நிழலில் வளர்க்கப்பட வேண்டும் என்றால் மார்க்கத்தை பற்றி உண்டான புரிதல் நமக்கு இருக்கணும். அப்ப அவர்கள் அந்த மார்க்க விஷயமாகவும் அறிந்து கொள்ள வேண்டும். பொதுவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெண் நான்கு காரணங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள். அதுல வந்து நீ மார்க்க பற்றுள்ள பெண்ணை திருமணம் முடித்து வெற்றி அடைந்து கொள் அப்படின்றாங்க. இது பெண்ணுக்கு மட்டும் உள்ள கட்டளை இல்லை, ஆண்களுக்கும் உள்ளதுதான். பெண்ணு தான் மார்க்க அடிப்படையில் இருக்கணும், ஆண் எப்படின்னு தெரியலாமான்னு அப்படி இல்லை. இது ஆணுக்கும் உரியதுதான். அவளுடைய அழகுக்காக, அவளுடைய குண நலனுக்காக, அவளுடைய செல்வத்திற்காக, மார்க்க பற்றுக்காக. அப்ப நாளும் சேர்ந்திருந்தா பரக்கத்து. இதுல மார்க்க பற்று கூடுதலாக இருந்தால் பேரருள், அல்லாஹ்வுடைய மிகச்சிறந்த ஒரு அருள். மார்க்க பற்றுள்ள பெண்களாக, மார்க்க பற்றுள்ள கணவன்களாக இருந்தால்தான் அந்த வாழ்க்கையில முதல்ல என்ன செய்யும், இந்த மகிழ்ச்சி பொங்கும். அடுத்ததாக இந்த திருமண விஷயங்கள்ல வந்து திருமணம் முடிக்கப்பட்டு விட்டால், திருமணத்துக்கு அப்புறம் அந்த வாழ்க்கை என்பது இன்பகரமான ஒரு வாழ்க்கை. உலகத்திலேயே மிக இன்பமான ஒரு வாழ்க்கை என்பது திருமண வாழ்க்கை. இப்படி சொன்ன உடனே நிறைய ஆண்கள் வந்து என்ன செய்வாங்க, மாறிய பார்க்கலாம், என்னப்பா நீ இப்படி சொல்ற, ஆனா நடக்கிறது வேற மாதிரிலாம் இருக்குன்னு. நம்ம அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்துல தான் இருக்குது. நம்ம எப்படி அந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்றோமோ அதன் அடிப்படையில தான் அந்த வாழ்க்கை சிறக்கும். நிறைய குடும்பங்கள்ல பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும். ஏண்டா திருமணம் முடிச்சவங்கிற அளவுக்கு சில பேர் இருக்கிறாங்க, அப்படிலாம் இருப்பாங்க. ஆனா அதெல்லாம் அந்த வாழ்க்கையை வந்து எப்படி மார்க்கத்தினுடைய இசைவோடு ஒத்து போகணுமோ, மார்க்கம் சொல்லக்கூடிய நெறிமுறைகளோடு அதை கொண்டுட்டு போகணுமோ, அந்த மாதிரி கொண்டுட்டு போகாதனுடைய விளைவுதான். திருமணம் முடித்து விட்டால் அடுத்து இந்த கணவன் மனைவி என்ற அந்த உறவு இருக்கா இல்லையா, இந்த உறவு தான் மனித குலத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட முதல் உறவு. அதை முதல்ல விளங்கிக்கிறேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தை இல்லாம பிறந்தார்கள், தாய் இல்லாமல் பிறந்தார்கள், நமக்கு தெரியும். ஆனா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதமிலிருந்து பிறந்தார்கள். இரண்டு பேரும் ஜோடி, இரண்டு பேரும் கணவன் மனைவி. அப்ப இதுதான் இறைவன் ஏற்படுத்திய ஒரு முதல் உறவு. இந்த உலகத்தில் ஏற்படுத்தப்பட்ட முதல் உறவு என்பது கணவன் மனைவி உறவு. அந்த உன்னதமான உறவு திருமணத்திற்கு அப்புறம் தான் ஹலாலான முறையில ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த மார்க்கத்துல இயற்கையாகவே எல்லா இடத்திலையும் உள்ளதானே, இது ஒரு இயற்கையான முறையில ஹலாலான முறையில ஒரு வடிகாலை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆணுக்கும் உணர்வுகள் உணர்ச்சிகள் இருக்கிறது, பெண்ணுக்கும் உணர்வுகள் உணர்ச்சிகள் இருக்கிறது. இது மார்க்கம் சொல்லக்கூடிய வகையில ஒரு எனது ஹலாலான முறையில அமைத்துக் கொள்ள வேண்டும். இரு உடல்களும் ஒன்று சேரக்கூடிய ஒரு நாள், அதே மாதிரி இரு மனமும் ஒன்று சேரக்கூடிய ஒரு நாள். இப்ப இந்த கணவன் மனைவிக்கு இடையில இந்த சந்தோஷம் நிலைக்க வேண்டும் என்றால் அதுல சில முக்கியமான விஷயங்களை நம்ம கடைபிடிச்சாகணும். இன்றைக்கு மணமகனாக இருக்கக்கூடியவர் அல்லது மணமகளாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது இதற்கு முன்னாடி திருமணம் முடிச்சவர்களுக்கும் பொருந்தும். அவசரப்பட்டு வாயை விட்டுறக்கூடாது. விட்டுட்டோம்னா கடைசி வரைக்கும் என்ன செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. கடந்த கால நிகழ்வுகளை பொறுத்தளவுக்கு எல்லா மனிதரும் பரிசுத்தம் என்று சொல்ல முடியாது.
தன்னைத்தானே எவனும் பரிசுத்தவான் என்று சொல்லவும் கூடாது. ஆனா எல்லாரும் பரிசுத்தவான்களாக இருந்திருக்கவும் முடியாது. மனிதன் என்ற அடிப்படையில் நம்மளை அறிந்தோ அறியாமலோ, ஆசையின் காரணமாகவோ இச்சையின் காரணமாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையில தவறுகள் நடந்திருக்கலாம். அந்த பாரதூரமான தவறுகளாக இருந்தா நம்ம தான் ஒன்னா போயிட்டோமே, நம்ம தான் கணவன் மனைவியா போயிட்டோமே, உனக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது, எனக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாதுன்னு நீங்க உடைச்சு விட்டுட்டீங்கன்னா அல்லது அவங்க உடைச்சு விட்டுட்டாங்கன்னா அந்த வாழ்க்கை சிறக்கவே சிறக்காது. அது எந்த ஒரு சின்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல அது சொல்லி காட்டப்பட்டு குத்தி காட்டப்பட்டு அதுவே பெரிய பின்னடைவுக்கு கொண்டு போயிடும். அப்ப கடந்த காலங்களில் நடந்த கசப்பான விஷயங்களாக இருக்குமே ஆனால், எல்லாத்துக்கும் அப்படி இருக்காது, அது ஒரு சிலருக்கு அந்த மாதிரியாக இருந்திருக்குமே ஆனால் எக்காரணத்தை கொண்டு கணவன் மனைவி இடத்திலையும் சொல்லக்கூடாது, மனைவி கணவன் இடத்திலையும் சொல்லக்கூடாது. ரெண்டுல பக்கம் ஒரு பக்கம் சொல்லிட்டு நம்ம நல்லவன்னு சொல்லிடுவோம், நம்ம இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை சொல்லிடுவோம், நம்ம தான் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, நம்ம புருஷன் தானே, நம்ம பொண்டாட்டி தானே அப்படிங்கிற மாதிரி நீங்க செய்தீர்களே ஆனால் அந்த வாழ்க்கையினுடைய பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள் பெரிய அளவுல போயிடும். சின்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் அதுதான் பிளஸ்ஸாக கொண்டு வரப்படும். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா அப்படின்னு என்ன செஞ்சிறேன், அப்படி போய்விடுமையானால் அது பல கட்டங்கள்ல தாம்பத்திய வாழ்வுக்கு பின்னடைவாக மாறிவிடும். அப்ப இந்த விஷயங்கள்ல என்ன செய்யணும், கவனமாக இருக்கணும். அடுத்து கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் விஷயத்துல வந்து பரஸ்பரம் அன்பு இருக்கணும். இப்ப நம்ம ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். திரும இந்த திருமணம் நடப்பதற்கு முன்னாடி நம்ம பல கனவுகளை கண்டிருப்போம். நம்ம மனைவி அப்படி இருக்கணும், நம்ம மனைவி இப்படி இருக்கணும், ஐஸ்வர்யா ராய் மாதிரி இப்பெல்லாம் இது நினைச்சிருப்பாங்க, அப்படி அழகா இருக்கணும், இப்படி அழகா இருக்கணும். ஆனா எதிர்பார்த்தது எல்லா நேரத்திலும் நடக்குமா? நடக்காது. பல சந்தர்ப்பங்கள்ல நம்ம எதிர்பார்த்தது நடக்காது, நம்மளை மீறித்தான் நிறைய நடக்குது. நமக்கு எதையெல்லாம் ஆசைப்படுறோமோ எதையெல்லாம் எதிர்பார்க்கிறோமோ அதெல்லாம் பல்வேறு சந்தர்ப்பங்கள் நடக்கிறது இல்லை. அதே மாதிரி ஒரு பெண்ணு அப்படி ஆசைப்பட்டிருப்பாங்க, நமக்கு வரக்கூடிய கணவன் படிச்சவனா இருக்கணும், அப்படி உள்ளவனா இருக்கணும், இப்படி வேலை பார்க்கக்கூடியவனா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. நினப்பு பொழப்ப கெடுத்து போயிடும், நடக்காது. அப்ப என்ன நமக்கு அமைஞ்சிருக்கிறதோ அது திருப்தி அடையணும். எது நமக்கு கிடைத்திருக்கிறதோ, எது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறானோ, எது அல்லாஹ் நமக்கு ஹலாலாக்கி விட்டானோ அந்த வாழ்க்கையை மனம் உவந்து ஏற்றுக்கொள்ளணும். மனம் அதுக்கு என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, பெண்கள் வளைந்த விலா எலும்புல இருந்து படைக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்கள நிமித்த முடியாது. அது இந்த கணவன் மனைவி ரெண்டு பேருக்கு இடையே இணைந்து விட்டோமையானால் அறிவுரைகள் சொல்லலாம், புத்திமதிகளை சொல்லலாம். நீங்க ஒரே ஆண்டுக்கா நிமித்த ஆரம்பித்தீர்களே ஆனால் உடைத்து விடுவீர்கள், அது முறிவுல கொண்டு போய் விட்டுரும். அப்ப அனுசரிச்சு போகணும். கணவன் மனைவிக்கு இடையில பரஸ்பரம் அண்டர்ஸ்டாண்டிங், விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு தன்மை இருக்கணும். கணவன் வெளியில போயிட்டு வருவான், போயிட்டு வரக்கூடிய நேரத்துல வந்து அவன் பல்வேறு பிரச்சனைகள், சிக்கல்கள், டென்ஷன்ல வருவான். வரக்கூடிய நேரத்துல வந்து எரிஞ்சு விழக்கூடாது. பெண்கள் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் எரிஞ்சு விழக்கூடாது. வந்து அவரை ஆசுவாசப்படுத்தி அமைதியாக்கி அதுக்கப்புறம் பிரச்சனைகளை பேசணுமே ஆனால் பல குடும்பங்கள்ல பிரச்சனையே வராது, பல குடும்பங்கள்ல சண்டை சச்சரவுகள் வராது. ஆனா வெளியில இருந்து வந்த உடனே என்ன செய்யறது, அவனை நெருப்பா வந்து நிப்பான். எண்ணெயை தூக்கி ஊத்துன மாதிரியான பேச்சாக இருந்தால் அது பத்திக்கிட்டு எரியும்.
அப்ப வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என்ன செய்யணும், பரஸ்பரமா இருக்கணும். அதே மாதிரி கணவன் மனைவி வந்து எல்லா வகையிலையுமே ரொம்ப இணக்கமாகவும் அந்யோன்யமாகவும் அன்பாகவும் பாசமாகவும் ஒருவருக்கு ஒருவர் காதலாகவும். மனைவியை காதலிச்சா தான் தோல்வி கிடையாது. நீங்க மத்த பெண்களை காதலிச்சாக்க நடக்கவும் செய்யலாம், நடக்காம போயிடலாம். ஆனா கட்டுன மனைவியை நீங்க காதலிச்சு பாருங்க, அதுல தோல்வியே இருக்க சந்தோஷம் தான். பகல்ல பஞ்சாயத்தா இருந்தாலும் ராத்திரில சந்தோஷமாயிரும். அப்ப இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களும் இந்த தாம்பத்திய வாழ்க்கையில், இல்லற வாழ்க்கையில எப்படியெல்லாம் அந்யோன்யமா இருந்திருக்கிறார்கள், எப்படியெல்லாம் நெருக்கமாக இருந்திருக்கிறார்கள், ஒருவருக்கு ஒருவர் எப்படி மனமிட்டு திறந்து இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நம்ம பார்த்தோமேயானால் அப்படி மெய்சில் இருக்கக்கூடிய காட்சியா இருக்குது. ஆனா நம்ம எல்லாம் அப்படி நடப்போமான்னு நடக்கணும். நடந்தா கூட பாசம் பொங்கும். நீங்க சில நேரங்கள்ல அருவருப்பு என்று கூட நினைக்கலாம், ஆனா மற்ற நேரங்கள் அப்படி நினைக்கிறது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்ணா ஆயிஷா ரலியல்லாஹு ரெண்டு பேரும் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில கூட அவர்கள் ஒரு ஆட்டின் இறைச்சியை எந்த பக்கத்துல வாயை வச்சு கடிச்சு சாப்பிடுறாங்களோ அது ஒரு முள் பகுதி அந்த மாதிரி இருந்தா கீழே வச்சிருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே பகுதியில வாயை வச்சு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் ஒரு பாசம். அதே மாதிரி உன்னுடைய மனைவியினுடைய வாயில் ஒரு கவளம் உணவை ஊட்டுவது என்னது, அது மிகச்சிறந்த தர்மம்ங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நம்ம அந்த மாதிரிலாம் செஞ்சிருப்போமா? ஆமா, அவனை கையில்லையா அள்ளி தின்னுட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், அல்லது கணவனுக்கு முன்னாடியே மனைவி சாப்பிட்டுட்டு போகக்கூடியவர்கள் அப்படிலாம் இருக்கிறாங்க. அது பிரச்சனை இல்லை, பசிச்சா சாப்பிட வேண்டியதுதான். இவன் வர்ற வரைக்கும் உட்காந்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கணும், பட்டினம் கிடக்கணும், பசியெல்லாம் அமர்ந்து போகிற வரைக்கும் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஆனா ரெண்டு பேரும் பரஸ்பரமா உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய நேரத்துல அவளுக்கு நீங்கள் ஊட்டி விடுவதும் நீங்கள் அவர்களுக்கு ஊட்டி விடுவதும், அதே மாதிரி கொஞ்சி குழாவுவதும் விளையாடுவதும், இது எல்லாம் மார்க்கத்துல உள்ளது. இதுல வந்து ஜாபீர் ரலியல்லாஹு அவங்க தொடர்பாக வரக்கூடிய ஒரு செய்தி புகாரி முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்கள்ல பதிவு செய்யப்படுது. அவங்களுடைய தந்தை வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா உஹது போர்க்களத்துல கொல்லப்பட்டுட்டாங்க. கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் ஜாபீர் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்றாங்கன்னா ஒரு திருமணம் முடிச்சிட்டாங்க. ரசூலுல்லாஹ்க்கெல்லாம் தெரியாது, நிறைய திருமணம் ரசூலுல்லாஹ்க்கு தெரியாம தான் நடந்திருக்குது. ரசூலுல்லாஹ் இருப்பாங்க, ரசூலுல்லாஹ்க்கு தெரியாது. அப்ப வந்து ஜாபீர்கிட்ட கேட்கறாங்க, இப்படி இருந்து ரொம்ப நெருக்கமானவர்கள், ரசூலுல்லாஹ்க்கு நெருக்கமான தோழர்கள், அடிக்கடி பார்க்கக்கூடிய தோழர்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாபீர் ரலியல்லாஹுடைய தந்தையை வந்து ரொம்ப நேசித்தார்கள். அப்படியெல்லாம் இருந்த அந்த ஜாபீர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி ஒரு போர்க்களத்துக்கு போயிட்டு வரக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதரை எனக்கு கொஞ்சம் பர்மிஷன் தாங்க, நான் வேகமா போகணும் அப்படிங்கிறாங்க. ஜாபீரே என்ன விஷயம் அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல எனக்கு திருமணம் ஆயிருச்சு அப்படிங்கிறாங்க. அப்ப நீ கன்னி பெண்ணை திருமணம் முடித்தாயா அல்லது விதவையான பெண்ணை திருமணம் முடித்தாயா அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நான் விதவையான பெண்ணை தான் நான் திருமணம் முடிச்சிருக்கிறேன். நீ ஏப்பா அப்படி திருமணம் முடிச்ச? ஒரு கன்னி பெண்ணை திருமணம் முடிச்சா கொஞ்சம் விளையாடலாமா இல்லையா, சந்தோஷமா இருக்கலாமா இல்லையா, நீ ஏன் விதவை பெண்ணை முடிச்சேன்னு கேட்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, என்னுடைய தகப்பனார் கொல்லப்படக்கூடிய நேரத்துல எனக்கு ஏழு எட்டு தங்கச்சி இருந்தாங்க. அவங்க எல்லாம் என்னது தலை சீவுறது, கொள்றது, இந்த பாக்குறது, பராமரிக்கிறதுக்கு தாய் இல்ல, பராமரிக்கிறதுக்கெல்லாம் நானும் ஒரு கன்னி பெண்ணை திருமணம் முடிச்சேன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்க.
என்னுடைய குடும்பத்தை பராமரிக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லாம போயிடும், அதனாலதான் நான் விதவையான ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுல விளங்கக்கூடிய கூட விஷயம் என்னன்னா, கன்னி பெண்களை திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கலாம், சந்தோஷமா கொஞ்சி விளையாடலாம், அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. ஆனா இதுல இன்னொரு குடும்பத்துல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கேரக்டர் ஆஃப் மாமியார். இதுதான் பெரிய பஞ்சாயத்து. ஆனா ஈஸியா சுலபமா கையாளலாம். மார்க்கம் வந்து எந்த ஒன்றையும் கஷ்டமா விட்டுட்டு போகல. இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை இருக்கா இல்லையா, அது பெரிய பிரச்சனை. அது எல்லா குடும்பத்திலையும் என்னது, ஆண்கள் வந்து திண்டாடக்கூடிய ஒரு பிரச்சனை இந்த பிரச்சனை தான். இங்கிட்டும் சாய முடியாது, அங்கிட்டும் சாய முடியாது. இங்கிட்டு சாஞ்சுதான் உமாக்காரவை சும்மா விட மாட்டாங்க, அங்கிட்டு சாஞ்சா கூட பொண்டாட்டிக்கார சும்மா விட மாட்டாங்க. ரெண்டு பக்கத்துலயும் பேலன்ஸா இவனால் நிக்க முடியாது. எவ்வளவு நேரம் தான் நீங்க ரெண்டு டயர்லையும் காலை வச்சுட்டு ஓட முடியுமா? எவ்வளவு தூரத்துக்கு ஓட முடியும்? ஒரு நேரம் இல்லாட்டா ஒரு நேரம் கவடு கிழிஞ்சு போகும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண்கள் அதிகமா இருக்கிறாங்க. மாமியாருக்கு பேசுறதா, பொண்டாட்டிக்கு பேசுறதா, உமாக்கு ஏந்துக்கிட்டு பேசுறதா, வெளியில வந்து ஒரு ஒரு ஓசார வார்த்தைக்கு உமா பொண்டாட்டியை சவுண்ட் விட்டுட்டுன்னு வைங்க, ராத்திரிக்கு முடிஞ்சு போச்சு, இவன் வாழ்க்கை நிம்மதியே இருக்காது. இப்படி எல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கா இல்லையா? இதுல நிறைய புரிந்து கொள்ளாத விஷயங்கள் தான் நிறைய இருக்கிறது. இந்த மாமியார் அவங்க அவங்க இயற்கையாகவே கெட்டவங்க எல்லாம் கிடையாது. பெண் கெட்டவங்களா? மகனை பெற்ற அந்த தாயார் வந்து கெட்டவர்களான கெட்டவர்கள் கிடையாது. சில பாசத்தினுடைய வெளிப்பாடு தான் அந்த மாதிரியாக தூண்டுவது. அதே மாதிரி நீங்க நல்லா பார்க்கலாம், ஒரு பெண்ணினுடைய மகள் மருமகனோடு சந்தோஷமா இருந்தா அந்த தாய் மகிழ்ச்சி அடைவாள். நம்ம புள்ள சந்தோஷமா இருக்குது, நிம்மதியா இருக்குது அப்படின்னு சந்தோஷம் அடைவாள். ஆனால் அவனுடைய மகனிடத்தில் அவனுடைய மனைவி சந்தோஷமா இருந்தால் எரிச்சல் அடைவாள். அதை நீங்க பார்த்திருக்கலாம். நீங்க இது எல்லா குடும்பத்திலையும் நடக்குது. அப்ப இந்த மாமியார் கேரக்டர் என்பது ஒரு பூதாகரமாக ஒரு பயங்கரமான ஒரு கேரக்டராக சித்தரிக்கப்படுகிறது. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த பிம்பத்தை உடைத்து விட்டோமையானால், தவறான பிம்பத்தை உடைத்து விட்டோமையானால் பிரச்சனையே இருக்காது. இதுல என்ன, சில இடங்கள்ல நீங்க பார்க்கலாம். நீங்க என்னண்டா, வீட்டுக்கு ஒரு மகன் இருப்பான், அல்லது ரெண்டு மூணு மகன் இருந்தா ரெண்டு மூணு மகன் வெளியில போயிருவான். அதாவது தாய் தந்தையை கவனிக்காம விட்டுட்டு போயிருவான். அப்ப கடைசியா இருக்கிற ஒரு மகன் இருப்பான். இந்த மகனை வைத்து தான் அந்த தாயினுடைய வருமானம் இருக்கிறது, அந்த தாயினுடைய கடைசி காலம் இருக்கிறது. ஏற்கனவே ரெண்டு திருமணம் முடிஞ்சிட்டு அத்துக்கிட்டு போயிருச்சு. அப்ப இதுவும் அந்த மாதிரியாக நடந்து விட்டால் நம்ம நெருக்கடியா நிக்கணுமே, நம்ம தெருவுல நிக்கணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்ன செய்யும்டா, மகனை தன்னோடு தக்க வைத்துக் கொள்வதற்காக, மகன் நம்மளோடு பாசமாகவே இருக்க வேண்டும் என்பதற்காக மருமக மேல எரிஞ்சு விடுகிறது. நம்மளை இங்க நம்மளை விட்டுட்டு பிரிச்சு கூட்டிட்டு போயிருவாளோ, நம்மளை தனியா விட்டுட்டு போயிருவாளோ, நம்ம துணை இல்லாம ஆக்கிடுவாளோ, இந்த மகன் தானே நம்மளுக்கு கடைசியா உள்ள மகன், அல்லது இந்த மகன் தானே ஒரே மகன், இவனை வச்சுதான் நம்முடைய இறுதி காலம் கடைசி காலம் இருக்கிறது, இப்படிதான் செஞ்சு கூட்டிட்டு போயிருவாளோ, அந்த வீட்டுல அப்படி நடந்துருச்சாம, இந்த வீட்டுல இப்படி நடந்துருச்சாம, இப்படியான ஒரு எண்ணங்களும், அல்லது இவங்க மாமியார் அவங்க அவங்களுக்கு செஞ்ச கொடுமைகள், அதெல்லாம் ஞாபகத்துக்கு வருமா இல்லையா? பழைய காலங்கள்லாம் ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரியாக எல்லாம் நினைச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல நம்ம மகன் நம்மளோடய இருக்க வேண்டும் என்றால் மருமகளை அண்டை பிடிக்க கூடாது. கைப்பட்டாலும் குத்தம்னு சொல்லணும், கால் பட்டாலும் குத்தம்னு சொல்லணும். நம்ம போட்டா வெறும் சட்டி, அவ போட்டா பொன் மண் சட்டியை போட்டாலும் பொன் சட்டி அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு எப்ப வராங்கன்னா, நம்ம மகன் நம்மளோட இருக்கணுங்கிறதான். நம்ம மகன் கடைசி வரைக்கும் நமக்கு தரணும், கடைசி வரைக்கும் நம்மளை பாதுகாக்கணும், நம்மளை பராமரிக்கணும் என்ற அதிகமான மனப்பான்மையின் காரணமாகத்தான் மாமியார் அவர்கள் வில்லியாக மாறுறாங்க. ஆனா இதுல நீங்க நல்லா பாருங்க, நீங்க நம்ம அறிந்து செஞ்சோமோ அறியாம செஞ்சோமோ தெரியல, அந்த பேரை மட்டும் கரெக்டா வச்சிருக்கிறோம். மருமகன் மருமகள். அதாவது ஒரு ஆணாக இருக்கக்கூடியவன் இன்னொரு மகனாக போகிறான், ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவர் இன்னொரு மகளாக போகிறார். அப்ப அந்த மாமியாரா இருக்கக்கூடியவங்க என்ன செய்யணும்? நம்ம மகள் சந்தோஷமா இருக்கிறாளா இல்லையா, அது நம்மளுக்கு மகிழ்ச்சியா இருக்கா இல்லையா? நம்ம மகள் சந்தோஷமா இருந்தா, நம்ம மருமகன் நம்ம மகளை சந்தோஷமா வச்சிருந்தா நாம எப்படி மகிழ்ச்சி அடைகிறோமோ, நாம எப்படி இன்ப இன்பம் அடைகிறோமோ, அது மாதிரி நம்மளுடைய மருமகள், இவர் இன்னொரு மகள், இவள் மகிழ்ச்சியா இருப்பதற்கு நம்ம குறுக்க போகக்கூடாது என்ற ஒரு முடிவுக்கு வரணும். அது மாதிரி மருமகள் என்ன செய்யணும்? உங்க மகன் உங்களுக்கு தான் சொந்தம், நான் வந்து வாழ வந்தவள், உங்க மகளோட தான் வாழ வந்திருக்கிறேன், நீங்க தான் எனக்கு திருமணம் முடிச்சு வச்சிருக்கிறீங்க, நான் சந்தோஷமா இருப்பதற்கு தான் முடிச்சு வச்சிருக்கிறீங்க, எக்காரணத்தை கொண்டு உங்களை பிரிக்கக்கூடிய வேலையை பார்க்க மாட்டேன், பிரிக்க மாட்டேன், உங்களை மகளை விட்டு பிரிக்க மாட்டேன் என்பது மாதிரி வெளிப்படையை சொல்ல வேண்டியதில்லை. உங்களுடைய நடவடிக்கை அவங்க விளங்கிக்கிடுவாங்க. அதாவது நீங்க தாய்க்கு செய்ய சில நேரங்கள்ல வந்து திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேண்டுமென்று இல்லாட்டாலும் மறதியாக மறந்துடுவாங்க பிள்ளைகள். சில விஷயங்கள் வழக்கமா செய்து கொண்டிருக்கக்கூடிய சில விஷயங்கள் கூட யதார்த்தமா மறந்துடும். அப்ப என்ன செய்யணும், இது தாய்க்கு வந்து உள்ளுக்குள்ள அப்படியே ஒரு உறுத்தலா இருக்கும். கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு தந்துகிட்டு இருந்தான், செஞ்சுக்கிட்டு இருந்தான், செய்யலையே. ஆனா இவன் வேண்டும் என்று திட்டம் போட்டு செஞ்சிருக்க மாட்டான், யதார்த்தமாக நடந்திருக்கும். இது மனைவிக்கு தெரியும். அப்ப மனைவி என்ன சொல்லணும், ஏங்க அவங்க அம்மாவுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுங்க, அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்க, அவங்க ஆஸ்பத்திரிக்கு போற மாட்டாங்க, கூட்டிட்டு போய் காட்டுங்க. இந்த மாதிரி மருமகள் வந்து நான் உங்களுக்கு உரியவளாக இருக்கிறேன், உங்கள் மகனை பிரிக்க வந்தவள் நான் இல்லை, நான் உங்க மகளோடு வாழ வந்தவள் என்பதை உணர்த்தும் விதமாக நடந்து கொள்வார்களேயானால் அப்ப அந்த குடும்பத்துல மாமியார் மருமகள் பிரச்சனையே இருக்காது. ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒத்து போகக்கூடிய நேரத்துல, இன்னும் சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை பொய் பொய் சொல்லலாம்ங்கிறாங்க. இரண்டு பேருக்கு இடையில் இணக்கம் ஏற்படக்கூடிய மாதிரியான ஒரு விஷயம் நடக்குமே ஆனால் பொய் சொல்வது தவறில்லைங்கிறாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கும் சொல்றாங்க, கணவன் மனைவிக்கு இடையில பொய் சொல்வது, பொய் சொல்றதுன்னா பாரதூரமான பொய்யா இருக்கக்கூடாது. சின்ன அன்பை வெளிப்படுத்துற மாதிரி நல்லா இல்லாட்டா கூட அழகா இருக்குன்னு சொல்லிக்கிற வேண்டியதுதான். அப்படி சொன்னாதான் வண்டி ஓடும். ஒரு சாப்பாடு வந்திருக்குது, பிரியாணி செய்ய சொல்லியிருப்போம், ஆசையா செய்ய சொல்லியிருப்போம், ரெண்டு கிலோ கறியை வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்போம், சோறு குழஞ்சு போயிடும், அல்லது உப்பு போடாம போயிருவாங்க. ஒரு டென்ஷன்ல ஒரு பதட்டத்துல நல்லா செய்யணும்னு சொல்லியிருக்கிறாரு, என்ன செய்யணும்னு தெரியலையே. பொதுவா வந்து பார்த்து வாமாண்டமா கீழே போட்டுருவாங்க. கையில வந்து ஒரு தட்டை கொண்டு வராங்க, அதுல டீ இருக்குது, பார்த்து யாவமா கொண்டு வாங்கன்னு சொன்னீங்கன்னு வைங்களேன், அது தடுமாறி கீழே விழுந்துரும். ஏன் கவனமா கொண்டு வர சொல்றாங்க, இது முக்கியமானதா இருக்கும் போல சொல்லிட்டு அதுலயே ஆட்டம் கண்டு கீழே விழுந்துரும். அப்ப அவங்க செஞ்ச ஒரு விஷயம் தவறா ஆகி போனால் அது என்ன செய்யணும், நல்லா இல்லாட்டா நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, இந்த மாதிரி பிரியாணியை வந்து நான் எந்த ஹோட்டலையும் சாப்பிடலன்னு அப்படி சொல்லுங்களேன் நீங்க. அப்புறமா நைட்ல உட்காந்து சொல்லிக்கிற வேண்டியது, இப்படி குழச்சி பட்டி அப்படி இப்படின்னு சொன்னீங்க வைங்க, மாத்திக்கிடுவாங்க, திருத்திக்கிடுவாங்க. என்னடி பிரியாணி செஞ்சு வச்சிருக்குன்னு தட்டை ஒரு எத்தி எத்தி வைங்க, அடுத்து உங்களுக்கு பிரியாணி நீங்க எதிர்பார்த்தாலும் அந்த மாதிரி கிடைக்காது. இதை காட்டிக்கு மோசமாகத்தான் வருமே ஒழிய உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி கிடைக்காது. ஏன்னா பல இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம், ஆண்கள் ஒரு காலத்துல வந்து என்னது அதிகாரம் செலுத்தின ஒரு காலம் இருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. அதிகமான இடத்துல அதிகாரம் பெண்கள் இடத்துலதான் இருக்கிறது. பெண்கள் தான் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்களா இருக்கிறாங்க. மாறி போயிருச்சு. நம்ம அதுக்கு இடம் கொடுத்துட்டோம். ஆண்கள் அதிகமாக பெண்களுக்கு வந்து பெண்களுக்கு வந்து நம்ம பாசம் அன்பையை கொடுத்து கொடுத்தா தப்பு கிடையாது. பரஸ்பரமாக இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம நடந்து கொள்வதில் அவ தப்பு கிடையாது. ஆனா இன்னைக்கு அதிகாரம் அப்ப மனைவிக்கு பயப்படக்கூடிய மா கணவன்மார்களும் அதிகமா இருக்கிறாங்க. மறுபடியும் பொண்டாட்டி திட்டுமிட்டு பகிரங்கமா வெளியே சொல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்க. சீக்கிரமா போன பொண்டாட்டி திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இப்படியானவர்களா இருக்கிறாங்க. அப்ப இவர்கள்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா பரஸ்பரம் அன்பு எதுல இருந்தா வருமோ அதையெல்லாம் ஏற்படுத்திக் கொள்ளணும். எது எல்லாம் பிரிவினைக்கு வழிவகுக்குமோ அதை விட்டு ஒதுக்கிடணும். அது மாதிரி கோபம், இது வந்து குடும்பத்தினுடைய பிரச்சனைக்கு என்னது பிரிவினைக்கு மிக பெரிய ஒரு காரணம். கோபம் என்பது ஒரு தேவைக்கு ஒரு காரணத்திற்கு கோபப்பட்ட பிரச்சனை இல்லை. அதுக்காக கோபமே இல்லாம மழுங்கியா இருந்துடக்கூடாது. கோபப்படுற இடத்துல கோபப்பட்டு தான் ஆகணும். என்னது பொறுமைக்கு ஒரு அளவு இருக்குங்கிறாங்களா இல்லையா? பொறுமையா தான் இருக்கணும், அதுக்குன்னு ஒரு அளவா இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் கோபப்படுறது, சும்மா சின்ன விஷயமா இருந்தாலும் என்ன செய்யறது, டாம் டூம்னு பேசுறது, சவுண்டு விடுறது, பக்கத்து வீட்டுக்கு பஞ்சாயத்தை கிளப்புறது, அடுத்த வீட்டுக்கெல்லாம் காதுல விழுற மாதிரி பேசுறது, இதுகெல்லாம் நல்ல பழக்கமே கிடையாது. இந்த மாதிரியான கோபம் தான் பல குடும்பத்தை குலைச்சிருக்கிறது, பல குடும்பத்தை பிரிச்சிருக்கிறது. மனைவி வந்து என்னது இன்னும் சொல்ல போனா ஒரு மனைவியை கண்டிப்பதாக இருந்தால் கூட நாலு சுவத்துக்களை வச்சு கண்டிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது. ஒரு மனைவி தவறு செஞ்சிட்டாளா உள்ள கூப்பிட்டு வச்சு பேசணும், குடும்பத்துல அடுத்தவர்களுக்கு கூட தெரியக்கூடாது. அப்படி கண்டிக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த மார்க்கத்துல இதை பகிரங்கப்படுத்து, ரோட்ல நின்று கத்துறது, ரோட்ல நின்று திட்டுறது, இந்த மாதிரி எல்லாம் நீங்க செய்வீர்களே ஆனால் அது பல நேரங்கள்ல வந்து என்ன செய்யும், உள்ளத்துல வந்து கரும்புள்ளிகளாக மாறிக்கொண்டே இருக்கும். இந்த மாதிரியாக கருப்பு கருப்பா சேரக்கூடிய அந்த கோபங்கள் ஒரு நேரத்துல என்ன செஞ்சு அப்படியே வெடிச்சிடும். வெடிக்கக்கூடிய நேரத்துல நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. ரெண்டுல ஒண்ணுதான், அங்கிட்டு போறியா இங்கிட்டு வாரியா. இப்படியாக பல குடும்பங்கள் அந்து போறதுக்கும் பிரிஞ்சு போறதுக்கும் காரணம். அதுபோக வந்து இந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கையில வந்து மிக முக்கியமாக கவனிக்கப்படக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தாம்பத்தியத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை வெளியில பேசக்கூடாது. நீங்க கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அந்த அந்தரங்க விஷயங்களை வந்து நண்பர்கள்ங்கிற மத்தியிலையும் பகிரக்கூடாது. அதே மாதிரி பெண்களுமே, ஆண்கள் எப்படி பேசுறாங்களோ அதே மாதிரி பெண்களும் பேசுறாங்களாம், அது பேசக்கூடாது. உங்களுக்குள்ள என்ன நடக்குதோ அது உங்களோட வச்சுக்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு என்ன வாழ்க்கையை தந்திருக்கிறான், அந்த வாழ்க்கையை நீங்க எப்படி எல்லாம் வாழ விரும்புறீங்களோ அப்படிலாம் வாழலாம், தவறு கிடையாது. ஆனா அதை பகிரங்கப்படுத்தக்கூடாது. இவன் என்ன செய்யுது, வெளியில போய் உட்கார்ந்துகிட்டு அப்படி செஞ்சா இப்படி செஞ்சா அப்படி இருந்தா இதெல்லாம் பேசக்கூடாது. இதெல்லாம் சைத்தானுடைய வேலைங்கிறாங்க. இந்த மாதிரி பேசக்கூடாதுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப நம்ம கவனமாக இருந்தோமையானால், ரொம்ப அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த குடும்ப பிரச்சனைகளுக்கெல்லாம் வழிவகுக்காமல் இருந்தோமையானால் அழகாக வழி மார்க்கம் இந்த வாழ்க்கை என்பது என்ன செய்யும், அழகா போகும். அதுபோக அந்த திருமணத்தை பொறுத்தளவுக்கு இந்த ஆடம்பரமாக செய்யக்கூடிய விஷயத்திலையும் பல பஞ்சாயத்துகள் இருக்கிறது, பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனா இப்ப பெரும்பாலும் அந்த வரதட்சணை என்ற அந்த ஒரு பிரச்சனை இல்லாம போயிருச்சு. ஆனா அந்த வரதட்சணை வாங்கி திருமணம் முடிக்கக்கூடிய நேரத்துல அந்த வரக்கூடிய மருமகள் இருக்காங்களா இல்லையா, அவங்களுடைய உள்ளத்துல வந்து ஆழமாக ஒரு எண்ணம் பதியும். என்ன பதியும்னா, அந்த வரதட்சணை கேட்டு கொடுக்க முடியாமல் அந்த பெண்ணை பெற்ற பெற்றோர்கள் அந்த காசுக்காக அலைஞ்சது, அந்த திருமணம் முடிப்பதற்காக அவர்கள் சிரமப்பட்டது, அதுக்காக நாலு இடங்களுக்கு போனது, கொஞ்சம் ஏழ்மை நிலையாக இருந்தவர்கள் பல ஊர்களுக்கும் போய் வசூலுக்காக போனது, அது மாதிரி ஜமாத்துல போய் முறையிட்டு என் மகளுக்கு திருமணம் வச்சிருக்கிறோம் ஏதாவது செய்யுங்க உதவிதாங்கன்னு கேட்டு வாங்கிட்டு பல நாடுகளுக்கு அனுப்புனது, இந்த திருமணத்திற்காக அந்த பெற்றவர்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அவங்களுடைய ஆள் மனதில் பதிந்திருக்கக்கூடிய காரணத்தினால வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாமியார் மருமக சண்டைக்கு முக்கியமான காரணம் இது ஒண்ணு. அந்த காலங்கள்ல வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. எத்தனை காலத்துக்கு மாமியாருடைய கையில ஆட்சி இருக்கு? இருக்காது, ரொம்ப காலத்துக்கு இருக்காது. இப்ப உடனே உடனே மாறிடுது. திருமணமாகி மூணு நாலு வருஷத்துக்குள்ளேயே மாமியார் கையில இருக்கக்கூடிய ஆட்சி மருமக கையில வந்துருது. ஆனா அந்த காலங்கள்ல ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வரைக்கும் இருக்கும். சாவி கொத்து சாவி இடுப்புல அப்படிதான் தொங்கும். அதுக்கப்புறம் கை மாறிடும். கை மாறினா கடைசி காலம் அவங்களுக்கு வந்து தன்னால ஒண்ணும் செய்ய முடியாது, அவர்களுக்கு சமைக்க முடியாது, பிரஷர் ஏறிடும், உப்பு போடாம சோறாக்கணும், கொலஸ்ட்ரால் ஏறிடும், என்ன ஊத்தாம ஆனங்காச்சனு. அப்ப இதெல்லாம் மருமக செய்யணும். செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. ஏன்? அவங்க பட்ட கஷ்டம், அவர் தகப்பன் பட்ட கஷ்டம், அவர்கள் தாய் பட்ட கஷ்டம், அந்த திருமணத்திற்காக அவர்கள் பட்ட கஷ்டங்கள், இந்த மணமகனை திருமணம் முடிப்பதற்காக பட்ட சிரமங்கள் எல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகக்கூடிய நேரத்துல எதிரியாக தெரிகிறது மாமியார் மாமனார் தான். அதனாலதான் பல குடும்பங்கள்ல முதியோர் இல்லத்துக்கு அனுப்புனதே காரணம். அதை விளங்கிக்கிறீங்க நீங்க. முதியோர் இல்லத்துக்கு மகன் விரட்டி விட்டான் விரட்டி விட்டான்டா மருமக காரணம். மருமக சும்மா ஒண்ணும் இல்ல. ஏன் தாய் தகப்பன் இப்படி சிரமப்பட்டிருக்கான்ல, ஏன் தாய் தகப்பன் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான்ல, ஊரு ஊரா அலைஞ்சிருக்கிறான்ல, காசுக்காக வட்டிக்கு போயிருக்கிறான்ல, காசுக்காக பிச்சை எடுத்திருக்கிறான்ல. அப்ப அது எல்லாம் வந்து என்ன செய்யும்? அப்ப நம்ம எப்படி நடந்து கொள்றோமோ அப்படித்தான் நம்ம குடும்பத்தில் நடக்கும். அதே மாதிரி நீங்க வெளியில வந்து எவ்வளவுதான் பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை வந்து உள்ளக்க காட்டக்கூடாது, வீட்டுக்குள்ள காட்டக்கூடாது எப்பயுமே சரி. ஆனா நம்மள அதிகமான மக்கள் என்ன வெளியில வந்து நம்மள அப்படி திட்டுவான் இப்படி திட்டுவான், அது செஞ்சிருவான் இது செஞ்சிருவான், அங்க எதுவுமே பேச மாட்டோம், பேசாம வந்துடும். வீட்டுக்குள்ள வந்து நம்ம யாருன்னு காட்டுறது இது இருக்கவே கூடாது. என்னைக்குமே வந்து என்னது, அப்பாவிகள் மேலதான் அதிகாரம் செலுத்துவோம். பிரச்சனை அங்க நடந்தா அங்கேயே முடிச்சிடணும். அந்த கோபத்தை நம்ம பாக்குறோமா இல்லையா? நீங்க குடும்பத்துல பாக்கலாம், நீங்க கணவன் மனைக்கும் சண்டைன்னு வைங்க, பிரச்சனைன்னு வைங்க, அடி அம்புட்டு யாருக்கு தான் விழுகும்? பிள்ளைகளுக்கு விழுகும். பிள்ளைகளை தான் போட்டு என்னது சாங்க மாங்கல் அடிக்கிறது. பிள்ளை வளர்க்குறங்கிற பேர்ல போட்டு பிச்சு எதுக்காக ரெண்டு பேருக்கு சட்டை ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கிறது. அதாவது கணவன் மனைவிக்கு கணவன் பிரச்சனையா இருந்தாலும் சரி மனைவிட்ட காட்ட முடியாது, பிள்ளைகள்கிட்ட காட்டுறது. மனைவிக்கு பிரச்சனையா இருந்தாலும் கணவன்கிட்ட காட்ட முடியாது.
அது ஒரு காலம், இப்ப மாறி போச்சு, அது வேற விஷயம். உள்ளாக்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ரவுண்டு கட்டக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய, இதெல்லாம் செய்தி வெளியே வர்றதுதானே, அப்படியே நடக்குது. ஆனா இந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, வெளியில நடக்கக்கூடிய விஷயங்களை பிரச்சனைகளை வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடாது. அது செருப்பை கலட்டுறதோட கழட்டி போட்டுறணும். உள்ளாக்க வரும்போது நீங்க எப்போதும் வரணும், உங்க முகத்துல தெரியும். நீங்க உங்களுக்கு டென்ஷனா இருக்கிறது, கோபமா இருக்கிறது, அல்லது ஒரு பிரச்சனையா இருக்கிறது, உங்க நஷ்டம் கஷ்டம் எல்லாம் என்ன செய்யும், உங்களோடு வாழக்கூடிய உங்க மனைவிக்கு தெரியும். அவங்க கேட்பாங்க, எங்க ஒரு மாதிரியா இருக்கிறீங்க, எப்போதும் இல்லாத வகையில ஏன் ஒரு மாதிரியா இருக்கிறீங்க? முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். நெருக்கமாக பழகக்கூடியவர்கள், ஒன்றாக இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் ஒரு முகத்தை பார்த்தால் எப்போதும் பார்த்துக்கிறதுக்கு முகத்திற்கு வேற மாதிரி தெரியக்கூடிய நேரத்துல ஆஹா எதுவோ ஒரு பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அப்ப அமைதியை சால்வ் பண்ணி இந்த மாதிரி கொண்டு போனமையானால் இந்த மனவாழ்வு எனது சிறப்பாக இருக்கும். அது இல்லாம எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்ற மாதிரி பிரச்சனை ஆயிரும். அதுபோல் இன்னொன்னு சந்தேகம். சந்தேகம் என்பது சந்தோஷத்தினுடைய முதல் எதிரியே சந்தேகம் தான். சந்தேகப்படக்கூடாது. கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ சந்த காரணம் இல்லாத வகையில, இது இந்த மனமானுக்கு நம்ம சொல்லல, முன்னாடி நடந்ததுக்கு இனிமே நடக்க போறதுன்னு சேர்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சந்தேகம் என்பது இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு அதுக்கு அதுக்கு ஒரு சோர்ஸ் இருக்குது, அதுக்கு உண்டான ஒரு காரணம் இருக்கிறது அப்படி என்று இருக்குமே ஆனால் அப்ப என்ன செய்யலாம், அதை விசாரிக்கலாமே ஒழிய சும்மா அவன் சொன்னா இவன் சொன்னா, இது சைத்தானுடைய பெரிய வேலை இதுதான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல் அழகா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, கடலின் நடுவே இப்லீஸ் என்பவன் சிம்மாசனத்தை அமைத்து வைத்துக் கொண்டு தன்னுடைய படை பட்டாளங்களை எல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கிறான். என்ன விசாரிக்கிறான்? இன்னைக்கு இந்த பூமியில நீங்க எல்லாம் என்னென்ன குழப்பங்கள் ஏற்படுத்திருக்கிறீங்க, என்னென்ன பஞ்சாயத்தை ஏற்படுத்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறான். அப்ப சைத்தான்கள்ல இது முஸ்லிம் என்ற ஹதீஸ் நூல்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப வந்து சைத்தான்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்க அப்படி செஞ்சிட்டோம் இப்படி செஞ்சோம், என்னன்னு சொல்லல, அப்படி செஞ்சிட்டோம் இப்படி செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. போப்போ நீ எல்லாம் சரிப்பட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் தட்டி கழிச்சிடறான். ஒரு இப்லீஸ் சைத்தான் வந்து சொல்றான், நான் கணவன் மனைவி ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சுட்டேன் அப்படிங்கிறான். அப்ப அவனை கூப்பிட்டு கையில கூப்பிட்டு என்னது கட்டி பிடிச்சு, நீ தான் சரியான ஆளு. அப்ப சைத்தான் யாரை பாராட்டுறான்டா, கணவன் மனைவி பிரிக்கிறவங்கள. இது வந்து நிறைய நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு தலாக் குலா விவாகரத்துங்கிறது பெரிய அளவுல விஸ்வரூபம் எடுத்து போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் புரிந்து கொள்ளாததான் வாழ்க்கையை வந்து இன்பமாக வாழ்வதற்கு புரிந்துணர்வோடு மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த வழிமுறையின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்வீர்களே ஆனால் உங்களுடைய மனம் வாழ்வு சிறக்கும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.